வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லை, இங்கு நீதாமே எம் எல்லை. என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன்னாமம் நான் பாட என்னுள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக என்னாலும் என்னை காக்கவே. என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன் உயிர் கொடுத்தேன் உறவை தேடி. ஏனில் வாரும் என் இயேசுவே, இன்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீதாமே எம் எல்லை. ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம வாழ்க்கையோட எல்லை தொடக்கம் எல்லாமுமா ஏசப்பா எப்பயும் நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது கண்டிப்பாக எந்த ஒரு சூழ்நிலையும் நமக்கு நம்ம துவண்டு போகிற சூழ்நிலையாக இருந்தால் கூட அவர் நம்மளை பலப்படுத்தி, அவர் நமக்கு ஆறுதல் கொடுத்து, அவர் நம்மளை பாதுகாத்து எப்பயுமே வழிநடத்துவார் குட்டீஸ். இன்றைக்கி ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடல், அப்படி தானே? எனக்கு இந்த பாடலோட இன்னைக்குள்ள இன்னைக்குள்ள வசனம் ரொம்பவே அருமையாக கனெக்ட் ஆனது குட்டீஸ். அப்படி என்ன வசனம் அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த வசனத்தை கேட்டாலே கண்டிப்பாக இந்த பாடலுக்கும் அதுக்கும் உள்ள கனெக்ஷன் உங்களுக்கு புரிஞ்சிரும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினொன்றில் உள்ள பாடல், இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது குட்டீஸ். இந்த மாதிரியான வசனங்கள் ரொம்ப ரேர் தான் நம்ம கே கேட்குறது, அப்படி தானே குட்டீஸ்? எனக்குமே இதை கேட்கும்போது ஃபஸ்ட்டு இதில் என்ன சொல்ல வராங்கங்கிறது கொஞ்சம் காலம் எடுத்தது புரிஞ்சுக்கிறதுக்கு. இருள் அப்படிங்கிறது நம்மளை ஃபுல்லுமே மறைக்கக்கூடிய ஒரு விஷயம், அப்படி தானே? நம்ம இருட்டில் நின்னோம் அப்படின்னா நம்ம தெரியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அது நம்மளை ஃபுல்லாகவே என்ன பண்ணிடும், மறைச்சிரும். ஆனால் அப்படிப்பட்ட இருள் என்னை சூழ்ந்தா கூட, இருளை நம்ம பார்க்குறது மோஸ்ட்லி நம்ம நைட்ஸில் தான். அந் அந்த மாதிரி இரவும் என்னை சூழ்ந்து கொண்டாலும் கூட நான் வெளிச்சமாக இருக்கிறேன், என்னை சுற்றி வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்குது குட்டீஸ். இதையும் இன்னைக்குரிய வஸ் இன்னைக்குரிய பாடலையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது அவர் அவருடைய அவர் என்னோட இருந்தா, என்கிட்ட நீங்க இருந்தீங்கன்னா, என்னில் வாரும் என் இயேசுவேனா என்ன அர்த்தம்? நான் இருண்டு போய் கிடக்கிறேன், என்னை சுத்தி இருளா இருக்குது, அப்போ என்ன பிரகாசமாக்கிக்க, என்ன வெளிச்சமாக்கிக்க எனக்கு அந்த ஒளி தேவை அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒளி உங்களிடத்துல இருந்து மட்டும்தான் வரும். எனக்கு இந்த இந்த உலகத்துல நம்ம தேடுகிற ஒளியை தாண்டிலும் நீங்க எனக்கு கொடுக்கிற வெளிச்சம் ரொம்ப பெருசா இருக்கும் கடவுளே. ஸோ நீங்க என்னிடத்துல வாங்க, என்னை தேற்றுங்க, என் அன்பு தாயாக என்னை தேற்றுங்கன்னு ரொம்ப அருமையா அந்த பாடல் பார்த்தோம், அப்படிதானே குட்டீஸ்? ஸோ நீங்களும் கூட இப்போ ஒரு வளர்ந்து வர்ற ஒரு பருவத்துல இருக்கிறீங்க. நம்ம லைஃப்ல எவ்வளவோ சூழ்நிலைகள் நம்மளை இருண்டு போக வைக்கலாம். நம்ம இருண்டு துவண்டு போய் நம்ம இருக்கிற இடமே தெரியாம காணாம போயிருக்கலாம். ஆனா நம்மளை வெளிச்சப்படுத்துறதுக்கு, நம்மளை இந்த உலக பார்க்கும்படியா எடுத்து கொண்டு வர்றதுக்கு ஒருத்தரால முடியும், ஒரு வெளிச்சத்தினால முடியும் அப்படின்னா அது நம்ம இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கக்கூடிய இயேசு பாலகன் நம்மளை வெளியில கொண்டுட்டு வர முடியும். அவரால் மட்டும்தான் அந்த காரியத்தை எடுத்து பண்ண முடியும். ஸோ நீங்க எல்லாருமே இந்த நாள்ல இதில் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோதான் துவண்டு இருண்டு நம்ம காணாம போய் கிடந்திருந்தாலும் கூட இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துங்கிற ஒளியை நம்மளுக்குள்ள நம்ம ஏற்றுக்குவோம். கண்டிப்பா நம்ம இருக்கிற இடத்தை சுற்றிலும் அவர் பிரகாசமாக்குவாரு. நம்மளை வெளிச்சத்தின் ஒளியில கைகளை தாங்கி தூக்கி பிடிப்பாரு. ஸோ இந்த நாள்ல இந்த காலை பொழுதுல நம்ம அந்த விஷயத்தை எடுத்துக்குவோம். இந்த வாரம் முழுவதுமா அவருடைய ஆசீர்வாதத்தினால நம்ம வெளிச்சத்துல மிளிர போறோம் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்போம். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட எங்களை விட்டு கொடுக்காத தேவனா எங்களை வெளிச்சத்தின் ஒளியில நிப்பாட்டி வைக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்க டாடி. சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் கூட எங்களை வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கான ஒளி நீங்களா இருக்கும்போது எதை குறிச்சும் சோர்ந்து போகாம இந்த காலை பொழுத, இந்த நாளை உம்முடைய சித்தத்தின்படியா கடந்து வருவதற்கு எங்களை எடுத்து திடப்படுத்துங்க, எங்களை பலப்படுத்துங்க, எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.